Sri Sivashakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ இப்போ போட ஆரம்பிச்சாச்சு. இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்டிங்ல கொஞ்சம் இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து தொடர்ச்சியா வீடியோ போட ஆரம்பிச்சாச்சு. வீடியோவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே பாருங்க. அதுல நிறைய விஷயங்கள் அதுல உள்ள இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போற தலைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் அப்படின்னாலே வந்து இந்த பனிரெண்டு ராசிகள்ல குரு சுபஸ்தானம், சுப சுபரு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன். இது ரெண்டுமே வந்து சுபரான கிரகங்கள். இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது இடமான ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பயிற்சி ஆகிறார். அதாவது ஆடி மாசம் பத்தாம் தேதி சனிக்கிழமை அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி ஆகிறார். பொதுவாக அந்த சுக்கிரன் வந்து ஒரு ராசியில பயணம் செய்யக்கூடிய காலம் என்னவோ ஒரு மாசம்தான். அது மாதக்கோள்னு தான் சொல்லி சொல்லுவோம். அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து எப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொடுப்பாரு அப்படின்னாக்கா, ஒரு வாழ்க்கையில ஒரு ஜாதகர்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையும் சந்தோஷத்தையும் சுகபோகமான ஒரு வாழ்க்கையும் ஆடம்பரம் பகட்டான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி முதல் மீன ராசி வரை என்ன செய்வார், அதாவது எந்த கிரகத்தோடு செயற்கை பெறுது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். இது ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் இந்த சுக்கிரன் வந்து இந்த பன்னிரெண்டு ராசிக்கு என்ன பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்கலாம். தாய் குணம் கொண்ட கடக ராசி அன்பர்களே, நம்ம ஏன் தாய் குணம்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா அதுல ஒரு காரணம் அதுல இருக்கு. சூரியன் அப்படின்னா அப்பாவுடைய காரகம், சந்திரன் அப்படின்னா அம்மாவுடைய காரகம். இது ரெண்டையும் நம்ம எடுத்து சொல்லலாம். இதை ரெண்டையும் எடுத்து சொல்றதுக்கான காரணம், கடக லக்னமா இருக்கட்டும் கடக ராசியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே பாருங்க, சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, பெரிய லெவல்ல இருந்தாலும் சரி, பெரிய குடும்பத்துல பெரிய அம்மாவா இருந்தாலும் சரி, பொறுப்பு அப்படிங்கிறது அவங்க தலையில தான் வெடிக்கும். இந்த பொறுப்பு அதிகமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க எடுத்துக்குவாங்க. கேர் அதிகமா கேர் எடுத்து பாத்துக்கிறது, பக்குவமா பாத்துக்கிறது. அப்ப அது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தாலும் ஒரு பொறுப்பா ஒரு குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மையில உள்ளவங்க கடக லக்னமா இருக்கட்டும் கடக ராசியா இருக்கட்டும். அப்ப அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆறாம் இடமான தனுசு ராசிக்கும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல இருக்காரு. உங்களுடைய நான்காம் இடமான சுகஸ்தானமான துலாம் ராசிக்கும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு உள்ள அதிபதி சுக்கிர பகவான் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல குருவோட சேர்ந்திருக்கார்.
பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும். எந்த கிரகத்தோடு யாரோட சேர்ந்து நம்ம பழகுறோமோ அந்த ஒரு பழக்க வழக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லதா மாறும். இது மனிதனுடைய இயல்பு. இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில ரெண்டு சுபர்கள் ஒண்ணு சேர்ந்து ஒரு இடத்தை பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த கடகராசியை பொறுத்த அளவுக்கு இவ்வளவு நாள் அஷ்டம சனியில கிடந்து ஒரு ரெண்டரை வருஷமா படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி வாழ்க்கையில எல்லா இதுகளையும் சந்திச்சு வந்திருக்கக்கூடிய ஆளுகளும் உண்டு. அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் இது எப்படி இருக்கும்? இது ஒரு விடிவு காலமா இருக்கணும். உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம் இந்த மாதிரி உள்ள ஒரு இடங்களா இருந்தாலும் உங்களுடைய சுகஸ்தானமும் கூட. உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் ஒரு கனவு விஷயமா இருந்த ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு வாகனம் வண்டி கார் வாங்குறதா இருக்கட்டும், வெளியூர் வெளிநாடு போறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக கைகூடும். ஏன்னா நாலாம் இடம் வேலை செஞ்சுச்சுன்னா எட்டாம் இடம் வேலை செய்யும், எட்டாம் இடம் வேலை செஞ்சுச்சுன்னா பன்னிரெண்டாம் இடம் வேலை செய்யும், திரிகோணம் அப்படியே வேலை செய்யும். அப்ப இந்த நான்காம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய குருவும் சுக்கிரனும் சேர்ந்து சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கறதுனால பண சம்பந்தமான விஷயங்கள் கண்டிப்பாக லோன் வாங்கி கூட ஒரு வீடு கட்டுறதுக்கு உண்டான வழி பிறந்துடும். அப்படிப்பட்ட இந்த கடகராசிக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், புதன் எல்லாமே உங்களுடைய ராசியில இந்த இருக்கிற வரைக்குமே சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாசம் பயணம் செய்யக்கூடிய கிரகம். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனை பொறுத்த அளவுக்கு இந்த சூரியனை சுத்தி வர்றதுக்கு இருநூத்தி இருபத்தி நாலு நாள்ல சுத்தி வந்துரும் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. அவர் இந்த இருநூத்தி இருபத்தி நாலு நாள்ல சுத்தி வந்துட்டாலுமே பொதுவா வந்து அது மாதக்கோள் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், குரு பகவான், ராகு கேது இதெல்லாம் என்ன பலனை கொடுக்குமோ இந்த முக்கூட்டு கிரகங்கள் ஒரு மாசத்துல பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் ஒரே மாசத்துல அதை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இது கண்டிப்பா உண்டு. ஆனா சுக்கிரன் வந்து இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரமாகாமையோ, நீசம் பெறாமையோ, அஸ்தமனமாகாமையோ, திதி சூன்யம் அடையாமையோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில முன்னேற்றம் ஏற்படும். பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர திசை அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு நல்லதை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அது ஒரு உண்மையான விஷயம் கிடையாது. சுக்கிர திசையில ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா லோவான விஷயமும் இருக்கு. ஆனா உங்களுடைய விதி ஜாதகம் மட்டும்தான் நம்ம சொல்லக்கூடிய பலன் பொது பலன் மட்டும்தான். இந்த பொது பலன் வந்து ஒரு சிலருக்கு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் தான் நீங்க கணக்கிலே எடுத்துக்கணும். எல்லாமே நமக்குன்னு எடுத்துக்கவே கூடாது. உங்களுடைய இந்த விதி ஜாதகமும் விதி ஜாதகத்தினுடைய இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பும் இன்னைக்கு நடப்பு சொல்லி கொடுக்கக்கூடிய சொல்லக்கூடிய விஷயம் தசாபுத்தியும் இந்த கோச்சாரத்தினுடைய கிரகங்கள், இன்னைக்கு எந்தெந்த கிரகம் எங்க பெயர்ச்சியா இருக்கும் அந்த கிரகங்கள், இதுதான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். அப்ப நீங்க ஜாதகத்தை பார்த்து செயல்படும் பொழுது உங்களுடைய முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாம இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினாலு டிகிரிக்கு உள்ள இருக்கு அப்படின்னா அஸ்தமனம் ஆயிரும். அஸ்தமனம்னா எரிஞ்சு போறதுன்னு அர்த்தம். அப்ப அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த சுக்கிரன் யாருக்கெல்லாம் அஸ்தமனம், ஆண் பெண் யாரா இருந்தாலுமே அந்த குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு வந்து கம்மியா இருக்கும். ஆனா குருவுடைய பார்வை இந்த மாதிரி விஷயங்கள், சுபக்கிரகத்தினுடைய பார்வை இருக்கு அப்படின்னாக்கா அது நிவர்த்தி அப்படிங்கிறது மற்ற விஷயம். ஆனா சுக்கிரன் வந்து ஒரு வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நீசமாகிறது அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். அதுலயும் வந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேல இருக்குது அப்படின்னா அது செயல் இழந்துரும். அப்ப இந்த சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு, அதாவது சூரியனோட இருக்கும் சுக்கிரன் புதன் ரெண்டாவது கட்டத்துல இருக்கும், இல்ல மூணாவது கட்டத்துக்கெல்லாம் போகுது அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்புக்குள்ளாகும். இது ஒண்ணு. அப்ப இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை இன்பத்தை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆடம்பரமான வீடு, பெரிய வீடு, பிரம்மாண்டமான வீடு, எல்லாரும் அதை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு பண்றாங்க அப்படின்னா அது சுக்கிரனுடைய ஆதிக்கம். செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிலத்துக்கு சொந்தக்காரன். ஆஹ் வீடு ஆடம்பரம் அழகுபடுத்துறது, அதை டிசைன் பண்றது, இது எல்லாம் சுக்கிரனுடைய வேலை. அதுக்கு உண்டான பணம் அப்படிங்கிறதும் சுக்கிரன் தான். அப்ப இந்த சுக்கிரன் எல்லாம் யாருக்கெல்லாம் நல்ல நிலையில இருக்கோ அவருடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். சுகபோகமான வாழ் வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், அழகான ஒரு விஷயத்துக்கு அழகு அப்படின்னா சுக்கிரனும் இருக்கணும், சந்திரனும் அதுக்குள்ள இருக்கணும். அப்ப அந்த அழகு, அழகிய பொருட்கள், ஆடை, நல்ல ஒரு ஆபரணங்கள், வாசனை திரவியங்கள், இது எல்லாமே சுக்கிரனுடைய வேலை தான். அப்ப அந்த சுக்கிரனை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு காம உணர்வுகள் இருக்கு அப்படின்னா அதுவும் சுக்கிரன் தான். ஒரு சிலருக்கு சுக்கிரன் செவ்வாய் இணைவு வர்றது அப்படிங்கிறது விபரீதமான ஆசையை கொடுக்கும். அதை நம்ம என்னங்கிறத சொல்லலை, விபரீதமான ஆசைகளை தூண்டும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் சந்திரன் இணைகிறது, சுக்கிரனுடைய வீட்டுல செவ்வாய் இருக்கிறது, செவ்வாயுடைய வீட்டுல சுக்கிரன் இருக்கிறது, விபரீதமான ஆசைகளை தூண்டும். அப்ப இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல நிறைய விஷயங்கள் அவருடைய விதி ஜாதகத்தை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். நம்ம சொல்றது பொது பலன்கிறதுக்காக அந்த விஷயத்த சொல்றோம்.
அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குருவினுடைய பார்வை, குருவும் சுக்கிரனும் நான்காம் இடத்தை பார்க்கறது, உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறாரு. ஆறு அப்படிங்கிறது ருண ரோக சத்துருங்கிற ஒரு இடம். அப்ப நோய் நொடி எதிரி கடன், கடன் வாங்குங்க. நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, வெளியூர் வெளிநாடு போறது, இதெல்லாம் நம்பி செய்யலாம். இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நம்பி ஒரு விஷயத்த கடன் வாங்குறீங்க அப்படின்னா அது கண்டிப்பா அடைச்சிடலாம். மேற்கொண்டு மேற்கொண்டு கடனா ஏறிக்கிட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்காது. தொழில்ல ஒரு தொழில் பண்ணவங்க மாற்று தொழில் ஏற்பாடு பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக ஆறாம் இடங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அது இல்லாம உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. எட்டு அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சொத்து சம்பந்தமா, கோர்ட்டு கேஸ் சம்பந்தமா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி நபர்களுக்கு இது ஒரு தீர்வான ஒரு விஷயமா இருக்கும். இந்த குருவினுடைய பார்வை, தோஷம் ஒரு இடத்துக்கு இருக்கு, அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் சுபக்கிரகத்துக்கு உண்டு. அப்ப சுபக்கிரகத்தினுடைய பார்வை என்பது, அதனுடைய நிழல் என்பது, அதனுடைய கதிர்வீச்சு என்பது ரொம்ப ரொம்ப சூப்பர். அப்படிப்பட்ட அந்த குருவினுடைய குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு இடத்தை பார்க்கக்கூடிய இடம் மூலியமாக ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. இதுல வந்து புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது கடகராசியில ஒரு பாதம் மட்டும் வரும். ஆனா அந்த குருவாகப்பட்டவர் வந்து இன்னைக்கு உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. அடுத்த வருஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆயிடுவாரு. உங்களுடைய நிலை உச்ச நிலை அடைவீங்க. அந்த குரு வந்து அந்த கடக வீட்டுக்கு வந்தாக்க உச்சம். உச்சம்ங்கிறது இருநூறு மடங்கு பலனை தரும். உச்சம் பெற்று பார்க்கக்கூடிய பார்வை அதை விட சூப்பர். அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பாதம் உள்ள இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான விஷயம். முதல்ல அந்த அவர் வந்து மிதுன வீட்டுல இருந்து உள்ள நுழையிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குருவுடைய நட்சத்திரத்துல புனர்பூச நட்சத்திரத்துல தான் இறங்குவார். அப்ப அவருக்கு அது நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமையும் கடகராசியில புனர்பூச நட்சத்திரத்துக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய எட்டாம் இடமான ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி. ஒன்பதாம் இடத்துல வந்து இன்னைக்கு வக்ரத்துல இருக்காரு. ஆனா ஒன்பதாம் இடத்து அதிபதியும் பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல இருக்காரு. அதனால வண்டி வாகனங்கள், அப்பாவினுடைய உடல்நிலைகள்லாம் கொஞ்சம் கவனத்தோட வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும் இந்த புனர் பூச நட்சத்திரத்துக்கு. ஆயிலிய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பது நாள் அவருடைய இருபத்தெட்டு நாள் தான் கணக்கு. இருபத்தஞ்சு நாள் இருபத்தி ரெண்டு நாள்ல கூட மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் யாருக்கெல்லாம் ஒரு நிலையை வந்து இரட்டைத்தன்மை கொண்டவர். அவருடைய பேச்சுவார்த்தையெல்லாம் பாருங்க. இந்த ஆயிலிய நட்சத்திரக்காரர்கள் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசிக்குவாங்க. கெட்ட விஷயமா சொல்லலை, ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை எல்லாம் பேசி அதை சாதனை செய்யக்கூடிய நபர்கள் இந்த ஆயிலிய நட்சத்திரம். புதனுடைய நட்சத்திரங்கிறதுனால பேச்சுவார்த்தை, ஒரு எழுத்து நல்லா எழுதுறாங்க அப்படின்னா புதனுடைய ஆதிக்கம் கண்டிப்பா வேணும். அப்ப அந்த மாதிரி எழுத்து கணிதங்கள், பேச்சு, ஒருத்தருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே இதுதான். இந்த புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூன்று நட்சத்திரத்துக்குமே இந்த சுக்கிர பயிற்சி ஒரு நல்ல அமைப்புல இருக்குன்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.